ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்கடா என் ஏரியாவில் நான் தாண்டா நான் தாண்டா கெத்து அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அக்ரெசிவாக பார்த்தீங்கன்னா kl rahul வந்து மேட்சை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டு வெற்றியை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. இதை வந்து virat kohli வந்து விரும்பலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். என்னால் KOHLI தான் இந்த மாதிரி அக்ரெசிவாக செலிப்ரேட் பண்ணி பார்த்துருக்கோம். இப்போ அவருக்கு அகைன்ஸ்டாக kl rahulே அந்த மாதிரி பண்ணியிருப்பார். kl rahul இப்படி பண்ணோன்னா virat kohliயே பயங்கர அப்செட் ஆயிருப்பார். ஹேண்ட் ஷேக் பண்ணுற சமயத்தில் சாதாரணமாக ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு கடந்து போயிருப்பார். ஆர்சிபிக்கும் டெல்லிக்கும் இடையான போட்டி. இந்த கேமில் ஃபஸ்ட் ஆன ஆர்சிபி நூற்றி அறுபத்தி மூணு ரன்கள் மட்டும் அடிச்சிருப்பாங்க. சின்னசாமி மாதிரி கிரவுண்டுக்கு நூற்றி அறுபத்தி நாலு தான் டார்கெட் அப்படிங்கிறப்ப அது வந்து ரொம்ப ஈஸியாக வந்து சேஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா சின்ன கிரவுண்டு, அசால்ட்டாக வந்து அடிச்சிடலாம். இப்போ யார் பண்ண மிஸ்டேக் அப்படின்னா virat kohli பண்ண ஒரு மிஸ்டேக் தான். அவர் வந்து ஃபில் சால்ட்டை வந்து ரன் அவுட் ஆவதற்கு காரணமாக இருந்துருவார். ஒரு தேவையில்லாமல் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ரன் அவுட் ஆகிருப்பார் சால்ட்டு. சால்ட்டு போனதுலேருந்தே பார்த்தீங்கன்னா அப்படியே மேட்ச் வந்து படுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ஆர்சிபி சைட்லேருந்து பார்த்தோம்னா சால்ட் வந்து முப்பத்தி ஏழு ரன், KOHLI இருபத்தி ரெண்டு ரன், படிதார் வந்து இருபத்தி அஞ்சு ரன். கடைசி நேரத்தில் டிம் டேவிட் வந்து முப்பத்தேழு அடித்தார். அவர் அந்த முப்பத்தேழும் அடிக்கலை அப்படின்னா இன்னும் கஷ்டம். இன்னும் ஸ்கோர் வந்து நூற்றி ஐம்பது கூட வந்து தொட்டிருக்காது. ஒரு வழியாக நூற்றி அறுபத்தி மூணு அடிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் ஆர்சிபியில் எப்போதுமே வந்து பவுலிங் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். எல்லா இப்போ கடந்த சீசன்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம், அதுக்கு முன்னாடி சீசன் பழசெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆர்சிபியில் வந்து ஏபிடி இருந்த காலத்துலேருந்து பேட்டர்ஸ் வந்து பயங்கரமாக ரன்கள் சேர்த்துருவாங்க. ஆனால் வந்து பவுலர்ஸ் வந்து சொதப்பிடுவாங்க. அதுலேயும் சின்னசாமி கிரவுண்ட் வந்து ரொம்ப சின்ன கிரவுண்டாக இருக்கிறதுனால பவுலர்ஸ் வந்து நல்ல ஆளாக இருக்க மாட்டாங்க, சொதப்பிடுவாங்க. ஈஸியாக ஆப்பரன் பார்த்தீங்கன்னா சேஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போலேருந்தே ஒரு ஒன் எயிட்டிலாம் வந்து ஆர்சிபி அசால்ட்டாக வந்து அடிப்பாங்க. இப்போ சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து ஹையஸ்ட் ஸ்கோர் அடிக்கிறதுக்கு முன்னாடிலாம் வந்து ஆர்சிபி தான் பல வருஷம் வந்து அந்த ஹையஸ்ட் ஸ்கோரில் டாப்பில் வந்து இருந்தாங்க. அப்போ பவுலிங் தான் வந்து ஆர்சிபியில் மொக்கையாக இருக்கும். பட் இந்த மாதிரி பவு பவுலிங் வந்து நல்லா டெவலப் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து அடுத்தடுத்து விக்கெட்ஸ் வந்து போணுச்சு. டூப்ளசிஸ் ரெண்டு ரன், ஜாக் ஃப்ராசர் மெக்ரக் வந்து ஏழு ரன், அபிஷேக் போரல் வந்து ஏழு ரன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வரிசையாக அவுட் ஆனாங்க. அடுத்து வந்து அக்சர் பட்டேல் கூட பதினஞ்சு ரனில் அவுட் ஆயிருப்பார். ஆனால் ஒரே ஆள் மேட்சை மொத்த மேட்சையும் மாற்றினார் kl rahul. ஐம்பத்தி மூணு பந்தில் தொண்ணூற்றி மூணு ரன் அடிச்சிருப்பார். ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸும் வந்து ராகுலுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி பார்ட்னர்ஷிப் கொடுத்துருப்பாரு. இருபத்தி மூணு பந்தில் முப்பத்தி எட்டு ரன். ஸோ ராகுல் தான் வந்து மேட்ச் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனார். மேட்ச் நடக்கிறது சின்னசாமி ஸ்டேடியம், ராகுலோட ஹோம் கிரவுண்டு. ஏன்னா ராகுல் வந்து பெங்களூர் பேஸ்டு தான், virat kohli வந்து டெல்லி பேஸ்டு. ஆனால் அவர் வந்து பெங்களூருக்காக ஆடுறாரு. இப்போ ராகுல் வந்து பெங்களூர் பேஸ்டு, ஆனால் அவர் வந்து டெல்லிக்காக வந்து ஆடுறாரு. அந்த வகையில் வந்து மேட்சை வந்து தனி ஆளாக நின்று kl rahul பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆர்சிபியும் வந்து பவுலிங்கில் முடிஞ்ச வரைக்கும் வந்து டஃப் கொடுத்தாங்க. ஏன்னா இப்போ இருக்க பவுலர்ஸ்னு பார்க்குறப்ப புவனேஸ்வர் குமார், யாஷ் தயால், ஹெசல்வுட் இந்த மாதிரி ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்டும் நல்லா இருக்குது. சுயாஷ் சர்மா, குருணால் பாண்டியா, லிவிங்ஸ்டன் இந்த மாதிரி ஸ்பின் பவுலிங் ஆப்ஷனும் வந்து நல்லா வந்து வச்சுருக்காங்க. பட் எ எது எப்படி இருந்தாலுமே இந்த கிரவுண்டில் எக்கச்சக்கமான போட்டிகள் வந்து ராகுல் ஆடி இருப்பார். அதனால் அவருடைய பிரில்லியன்ஸை வந்து காமிச்சிட்டாரு. ஈஸியாக வந்து அப்படியே மேட்சை வந்து கொண்டு போய் கடைசியில் அதிரடிக்கு திரும்பி பதினேழு புள்ளி அஞ்சு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஒன்பது ரன்கள் அடித்து டெல்லி வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இதில் வந்து டெல்லி கிட்ட இருக்க ஒரு கைவசம் இருக்க ஒரு ரெக்கார்டு என்ன அப்படின்னா, இது வரைக்கும் ஒரு போட்டியில் கூட தோக்காத ஒரு டீமாக டெல்லி தான் வந்திருக்காங்க. எல்லா டீம்ஸுமே வந்து நாலு கேம் ஆடிட்டாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா டீமும் அஞ்சு கேம் ஆடிட்டாங்க. நாலு கேம் ஆடி இருக்கக்கூடிய ரெண்டு டீம் எதுனா டெல்லி மற்றும் பஞ்சாப். இந்த ரெண்டு டீம்ஸ் தான் நாலு கேம் மட்டும்தான் ஆடிருக்காங்க. அதில் தோல்வியே சந்திக்காத டீம்னா இப்போதைக்கு வந்து டெல்லி தான் இருக்காங்க. அப்போ மேட்சை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்த பிறகு பயங்கரமாக பேட்டை கீழே வந்து குத்தி ஒரு கத்தி மாதிரி குத்தி அக்ரெசிவாக வந்து RAHUL வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பார். என்ன இதை வந்து ஆர்சிபியில் இருந்து இப்போ ஒரு தமிழக வீரர் இருக்கார், சிஎஸ்கேலேருந்து இப்படி அடிச்சாருன்னு எவ்வளோ சந்தோஷப்படுவார். அந்த மாதிரி ஆர்சிபியில் திரும்ப வந்து ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு RAHUL நினச்சாரு, ஆனால் கொடுக்கல. அப்போ ஆர்சிபிக்கு அகைன்ஸ்டாகவே இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு அக்ரெசிவாக செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. இவருடைய செலிப்ரேஷனை பார்த்துட்டு virat kohli வந்து பிடிக்கல. ஜென்ரலாக virat kohli RAHULுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் இந்த மாதிரி மேட்ச் தோத்ததுனால ரொம்ப கடுப்பாயிருப்பார் virat kohli. அதனால் நார்மலாக ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு kl rahulஐ கடந்து போயிருப்பார். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா kl rahul கூட பேசி நின்று ஹக் பண்ணி ரொம்ப ஒரு பாசமழை பொழிஞ்சிருப்பார். பட் RAHUL இப்படி பண்ணதுனால virat kohli பயங்கரமாக அப்செட் ஆயிருப்பார், டென்ஷன் ஆயிருப்பார். நன்றி.